நாம கருணாநிதி 2009க்கு பிறகுதான் துரோகின்னா. ஆனா அண்ணன் பழனி பாபா 90ல சொல்லிட்டாரு கருணாநிதி துரோகில, கால ஞானி. 96 சொல்றாரு, திமுகவுக்கு கருணாநிதி என்னடா கோட்பாடு இருக்கு, அவன் குஷ்புவோட போவான், சில்க் சுமிதாவோட போவான் அப்படின்னு சொல்லி யாரோட வேணாலும் திமுக போகும்னு 96ல சொல்றாரு. 98 9ல திமுக பாஜகவோடு பரதேசிகள் பண்டாரங்க என்று விழித்து விட்டு அந்த பரதேசியோடு இந்த பரதேசி போன பாஜக வளருதுன்னா வளர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கிறேன். தமிழ்நாட்டுல மட்டுமில்ல, இந்தியா முழுக்க பாஜக வளர்வதற்கு காரணமே திமுக தான். 2002ல குஜராத்தில் 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை துள்ள துடிக்க படுகொலை செய்த போது, அந்த படுகொலையின் போது மோடியின் கரம் பற்றி நின்றது இந்த திமுக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களை, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். தமிழர்களின் வரலாற்று தாய் நிலம் தமிழ்நாடு. இங்கு நீடித்து நிலைத்து வாழக்கூடிய இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் தமிழர்கள் நாம். இந்த மண்ணின் மக்களை ஆரிய கூட்டம் மதத்தால் பிரித்தாள்கிறது என்றால், இன்னொரு புறம் திராவிட கூட்டம் சிறுபான்மை என்று கூறி பிரித்தாள்கிறது. எங்கள் மதம்தான் இறக்குமதி செய்யப்பட்டதை ஒழிய நாங்கள் இறக்குமதி செய்யப்பட்டவர் அல்ல என்று பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த நிலத்தில் முழங்கியவர் அண்ணன் பழனி பாபா அவர்கள். வரலாற்றில் நீக்கமற நிறைந்திருப்பதற்கு 100 ஆண்டுகள் வாழ வேண்டிய அவசியமில்லை. பகத்சிங் வாழ்ந்தது 24 ஆண்டுகாலம் தான். ஆனால் இந்தியாவின் வரலாற்றில் அவன் நீக்கமற நிறைந்து விட்டான். அதே போல 47 ஆண்டுகள் தான் வாழ்ந்தார் நமது அண்ணன் பழனி பாபா. தமிழ் தேசியம் இருக்கிற வரை வரலாற்றில் எப்போதும் நிறைந்திருப்பார். எவன் நெருக்கடிக்கு ஆட்படாது, சமரசங்களுக்கு ஆட்படாது, சரியென்று பட்டதை பேசுகிறானோ, அதற்காக களத்தில் நிற்கிறானோ அவனே வீரன் என்கிறார்கள். அப்படி அடக்குமுறைகளுக்கு நெருக்கடிகளுக்கு அஞ்சாது களத்தில் நின்ற மாவீரன் அண்ணன் பழனி பாபா. தன் வாழ்நாள்ல 100 முறைக்கு மேல சிறைக்கு போயிருக்காரு. தேசிய பாதுகாப்பு சட்டம் 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டம். இந்த 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தை அண்ணன் பழனி பாபா மீது பாய்ச்சியது கருணாநிதி தான். 2 முறையும் ராமகோபாலனுக்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தை அவர் மீது பாய்ச்சினார். நாம கருணாநிதி 2009க்கு பிறகுதான் துரோகின்னா.
ஆனா அண்ணன் பழனி பாபா 90ல சொல்லிட்டாரு கருணாநிதி துரோகிலான்னு. கால ஞானி 96 சொல்றாரு, திமுகவுக்கு கருணாநிதிக்கு என்னடா கோட்பாடு இருக்கு, அவன் குஷ்புவோட போவான், சில்க் சுமிதாவோட போவான் அப்படின்னு சொல்லி யாரோட வேணாலும் திமுக போகும்னு 96ல சொல்றாரு. 98 9ல திமுக பாஜகவோடு போய்விட்டது. பரதேசிகள் பண்டாரங்கள் என்று விழித்து விட்டு அந்த பரதேசியோடு இந்த பரதேசி போனது. ஆனா இன்னைக்கு நம்மள பாஜகவின் பி டீம்ங்கிறேன். யாரா பாஜகவின் பி டீம்? திருப்பரங்குன்ற மலை விவகாரம் இன்னைக்கு பேசுபொருளா இருக்கு. 300 ஆண்டுகளுக்கு மேலாக அங்க தர்காவில ஆடு கோழியை பலியிட்டு வழிபட்டு வர்றாங்க எமது உறவுகள். ஆனா இன்னைக்கு எப்போதும் இல்லாத வகையில காவல்துறை ஏன் கெடுபிடி விதிக்குது? கெடுபிடி விதிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப பிரச்சனையாக சர்ச்சையாக மாற்றிக் கொண்டிருப்பது திமுக அரசு. பாஜக வளருதுன்னா வளர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியா முழுக்க பாஜக வளர்வதற்கு காரணமே திமுக தான். வாஜ்பாயோட முதல் ஆட்சி 13 நாள் கவிழ்ந்து போகுது. அதற்கு பிறகாக 13 மாதம் கவிழ்ந்து போகுது. முழுமையாக 5 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம பாஜக தடுமாறிய போது ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு பேசி வாஜ்பாய்க்கு ஆதரவு கொடுத்து 5 ஆண்டு காலம் பாஜகவோடு அமைச்சர் இருந்தது இந்த திமுக. 2002 குஜராத்தில் 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை துள்ள துடிக்க படுகொலை செய்த போது, அந்த படுகொலையின் போது மோடியின் கரம் பற்றி நின்றது இந்த திமுக. இங்க கோயம்புத்தூர்ல இஸ்லாமிய மக்கள் மீது காவல்துறை வேட்டை ஏவி விட்டு இன்றைக்கு வரை ஆயுள் தண்டனை சிறைவாசிகளாக அவங்க கிடப்பதற்கு காரணமும் திமுக தான். ஐயா தடா ரஹீம் சொன்னாங்க, 2018 ஐயா சிறையில் இருந்தாங்க, நான் அவரோட இருந்தேன். அப்ப சொன்னதுக்கு இன்னும் நினைவில் இருக்கு. எனக்கு பாபர் மசூதி வேணுமா, இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை வேணுமான்னு கேட்டா நான் பாபர் மசூதி கூட வேண்டாம்னு சொல்லிடுவேன், சிறைவாசிகள் விடுதலை தான் வேணும்னு சொல்லுவேன். அதுக்கு அர்த்தம் பாபர் மசூதி வேண்டாங்கிறது இல்ல, அந்த சிறைவாசிகளின் வலிய வேதனையை உணர்ந்தவர் அண்ணன் தடா ரஹீம். இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் தனித்து விடப்பட்டது நினைச்சிட்டு இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சி நிக்குது. நாங்க ராவுத்த சாமின்னு கோயில்ல கும்பிடுறோம். யார் ராவுத்த சாமி? எங்கள் உடன் பிறந்த இஸ்லாமிய சமூகம் தான் ராவுத்த சாமியா கொண்டாடி கொண்டிருக்கோம். அண்ணன் பழனி பாபா இன்று நம்மோடு இல்லாதிருக்கலாம். அவர் கொண்ட லட்சியங்களும் முழக்கங்களும் நம்மிடையே இருக்கிறது. அதை நெஞ்சிலேந்துவோம், களத்தில் இருப்போம். நன்றி, வணக்கம்.
இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில பேச்சாளர்.